தேவனுடைய kirubaiyumprasanamum உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசும்படியாக கொடுத்த வாக்குத்தத்தம் நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ. ஒருவேளை இன்றைக்கு பலம் இல்லாத ஒரு சூழ்நிலையில, அவிசுவாசமான ஒரு சூழ்நிலையில கிதியோனை போல நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கவலையோட நீங்க இருக்கிறீங்கன்னா, நான் எப்படி இந்த சூழ்நிலையில போரடிக்க போகிறேன், எப்படி நான் போராடி ஜெயிக்க போகிறேன் என்று ஒரு கேள்விக்குறியோட இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இந்த நாள்ல பலப்படுத்துகிறார். இந்த இடத்துல நம்ம கிதியோனை குறித்து வாசிக்கும் போது ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலையில, ஒரு அவிசுவாசம் நிறைந்த சூழ்நிலையில ஒரு எதிர்பார்ப்போடு அவர் இங்க இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். பதினோராவது வசனத்துல வாசிக்கும் போது கிதியோன் வந்து கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான் என்று வாசிக்கிறோம். மீதியானியருக்கு பயந்து மீதியானியர் சூழ் சூழ்ந்து கொண்ட சூழ்நிலையில எப்படி தப்பிக்கிறது என்று தெரியாம அவன் போராடி கொண்டிருக்கிறான். அந்த நேரத்துல கர்த்தருடைய தூதனானவர் அவருக்கு தரிசனமாகி சொல்றாரு. பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. பல சூழ்நிலைகள்ல பலனே இல்லாத சூழ்நிலையில ஆண்டவரோட வார்த்தை அவர் உங்களை தேற்றுவதற்காக, உங்களை தைரியப்படுத்துவதற்காக ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, பராக்கிரமசாலியே நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஒருவேளை நீங்க போரடித்து போரடித்து சோர்ந்து போயிருக்கலாம். பதிமூன்றாவது வசனத்துல அவர் நம்பிக்கையற்ற சூழ்நிலையில சொல்றாரு, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடு இருந்தால் இவைகள் எல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? இவைகள் எல்லாம் எங்களுக்கு நேரிடுவதற்கு என்ன காரணம்? ஏன் எங்களோட வாழ்க்கையில இப்படி நடக்குது? நாங்க கேள்விப்பட்ட அற்புதங்கள் அதிசயங்கள் ஏன் எங்களோட வாழ்க்கையில மட்டும் நடக்க மாட்டேங்குது? எத்தனையோ அற்புதங்கள் ஆண்டவர் செய்தார் என்று கேள்விப்பட்டோமே, ஆனா ஏன் எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்ற இதே கேள்விக்குறியோட இன்றைக்கு நீங்க இந்த வா வார்த்தையை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, பராக்கிரமசாலி நீங்க தான், நான் உன் கூட இருக்கிறேன். ஒருவேளை சோர்ந்து போய் எனக்கு பலன் இல்லைன்னு நீங்க சொல்லலாம். ஆண்டவர் உங்களை எப்படி பார்க்கிறாருன்னா ஒரு பராக்கிரமசாலியா பார்க்கிறாரு. எல்லாவற்றையும் ஜெயிக்கத்தக்க பலன் உள்ளவர்களா ஆண்டவர் உங்களை பார்க்கிறாரு. நீங்க நினைக்கலாம், எனக்கு அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, இன்னும் என் வாழ்க்கையில அற்புதம் நடக்காது, மற்றவர்களோட வாழ்க்கையில கேள்விப்படுற அந்த அற்புதங்கள் என் வாழ்க்கையில நடக்கிறதுக்கான சாத்தியம் இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, பராக்கிரமசாலி நீங்க தான், நான் உங்க கூட இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இந்த வார்த்தையை நீங்க நம்பி உங்களுக்கு இருக்கிற அந்த பலத்தோட நீங்க போகும்போது ஆண்டவர் உங்களை எல்லா காரியத்திலிருந்து விடுதலையாக்க முடியும். பதினஞ்சாவது வசனத்துல நம்ம வாசிக்கும் போது ஆஹ் கிதியோன் இந்த இடத்துல சொல்றாரு, ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினாலே ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றார். அங்க இங்க பார்க்கும்போது என் குடும்பம் குடும்பம் கோத்திரம் எல்லாமே சிறிய நிலைமையில இருக்கேன், நான் சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமையில இருக்கிறேன், எளிமையான சூழ்நிலையில இருக்கிறேன், எனக்கு அவ்வளோ பவர் கிடையாது, எனக்கு அவ்வளோ அத்தாரிட்டி கிடையாது, எனக்கு இதெல்லாம் ஜெயிக்கத்தக்கதான எனக்கு மக்கள் சப்போர்ட் கிடையாது, எனக்கு அதுக்கேற்ற சூழ்நிலை கிடையாது, எனக்கு ஃபினான்சியலான சப்போர்ட் கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்றைக்கு சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, நான் உங்களுக்கு துணையாக நிற்கிறேன், நான் உங்களோடு கூட இருக்கிறேன். உங்களோட குடும்பத்தால் முடியாத இருக்கலாம், உங்கள் குடும்பத்தில் எல்லாரையும் நீங்கள் சிறியவர்களா அற்பமாக எண்ணப்பட்டவர்களாக இருக்கலாம், உங் இது இந்த காரியங்களால் எல்லாத்தினால சமாதானம் இழந்தவர்களாக நீங்கள் இருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு, நான் உன் கூட இருப்பேன். அந்த பிரச்சனையை நீங்கள் எளிதாக முறியடிப்பீங்க. பதினாறாவது வசனம் சொல்கிறது, அதற்கு கர்த்தர், நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்ப. உனக்கு எதிரான இருக்கிற பிரச்சனைகள் எவ்வளவா இருந்தாலும் அதை ஜஸ்ட் லைக் that நீ ஈஸியாக அதை மேற்கொள்ளுவ. ஏன்னா நான் உன் கூட இருக்கிறேன். உனக்கு இருக்கிற அந்த கொஞ்சம் பலன் போதும், உனக்கு இருக்கிற அந்த கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து போதும், உனக்கு இருக்கிற அந்த கொஞ்சம் டைம் போதும், உன்கிட்ட இருக்க அந்த கொஞ்சம் டேலண்ட் போதும். அதை நீ ஆண்டவர்கிட்ட கொடுத்தேன்னா ஆண்டவரால் எல்லாம் செய்யப்பட முடியும். ஆனால் இங்கே வசனத்தை பார்க்கும்போது உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட இப்போ எவ்வளோ ஸ்ட்ரென்த் உங்ககிட்ட இருக்கோ அது போதும். உங்கள் கை உங்களால் எவ்வளோ முடியுமோ அது போதும். ஆண்டவர் பெருசாக எதையும் எதிர்பார்க்கல, நீங்கள் அர்ப்பணிக்கணும். ஆண்டவரே, I am ready, நான் உங்களுக்கு உங்களுக்காக வாழ ரெடி, உங்களுக்காக எதையும் செய்ய ரெடி அப்படின்னு நீங்கள் நிற்கும்போது உங்களுக்கு மட்டும் ரட்சிப்பு இல்லை, உங்களுக்கு மட்டும் சமாதானம் இல்லை, உங்களுக்கு மட்டும் ஆசீர்வாதம் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கு சமாதானம், உங்கள் குடும்பத்துக்கு சந்தோஷம், உங்களை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு ஜனத்துக்கு சந்தோஷம், உங்கள் சொந்தங்களுக்கு, உங்கள் பந்தங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமா ஆண்டவர் மாற்றுவார். இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது கிதியோன் அவர் கர்த்தருடைய தூதன் என்று கண்டு, ஐயோ கர்த்தரான ஆண்டவரே, நான் கர்த்தருடைய தூதனை முகமுகமாய் கண்டேனே என்றான். அதற்கு கர்த்தர், உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை அப்படி என்று சொன்னார். அங்கே கிதியோன் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டு, அதற்கு யெகோவா ஷாலோம் என்று பெயரிட்டான். ஹல்லேலூயா. சமாதானம் இல்லாத சூழ்நிலையில, எல்லாம் இழந்து போன சூழ்நிலையில, ஒருவேளை நம்பிக்கைக்கு அப்பாற்பட்ட சூழ்நிலைகள் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் கிதியோனை தேற்றின அதே ஆண்டவர், கிதியோனுக்கு சமாதானத்தை உண்டு பண்ண அதே ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு பார்த்து சொல்றாரு, சமாதானம் உண்டாவதாக, உங்களுக்கு சமாதானம், உனக்கு சமாதானம். நீ பயப்படாதே, நீ சாவதில்லை. நீ பயப்படாதே, நீ தோற்று போவதில்லை. நீ பயப்படாதே, நீ வெக்கப்பட்டு போவதில்லை. நீ பயப்படாத, நீ எங்கேயோ வீழ்ந்து போவதில்லை. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு சமாதானம், ஏன்னா நான் உன் கூட இருக்கிறேன். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ போற காரியத்தை எல்லாத்தையும் ஜெயிப்ப. உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட உன்னோட வேலை காரியங்களை சமர்ப்பி, ஆண்டவர் நடத்துவார். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட நீங்க முயற்சிக்கிற எல்லா பிஸ்னஸ் காரியங்களை முயற்சிங்க, ஆண்டவர் இருக்கிறார். உங்களுக்கு இருக்கிற இந்த பலத்தோட ஆண்டவரை நோக்கி அந் உங்களோட ஊழியத்தை தொடங்குங்க, ஆண்டவர் இருக்கிறார். ஆண்டவரை நம்பி, இசப்பா கிதியோனுக்கு எப்படி சமாதானம் உண்டு பண்ணினீரோ அதே தேவன் எனக்கும் உண்டு பண்ணுங்கன்னு நீங்க சொல்லும்போது உங்க வாழ்க்கையை முற்றிலுமாய் மாற்றி ஆண்டவர் அவர் செய்த அற்புதங்களை, கிதியோனுக்கு செய்த அதே அற்புதங்களை, அதை பார்க்கிலும் பெரிய அற்புதங்களை ஆண்டவர் உங்களுக்கு செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் அப்படியே உங்களோட வாழ்க்கையில நிறைவேறும்படியாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.